Hi hello viewers, welcome back to my YouTube channel Village Land and Farm House. நம்ம பார்க்க போகிறது 2 ஏக்கருங்க. 2 ஏக்கருக்கான தார் ரோடு சைட்டு தான்.
மாவட்டம் வந்து சொல்லி பார்த்தா.
கிணறு பாருங்கள்.
இந்த கிணறு எவ்வளோ சென்ட்? இதுவே ஒரு 10 சென்ட் வரும்.
ரோடு ஃப்ரண்டேஜ் பாருங்கள். ஓகேங்களா? நம்மளுக்கு சைட் எங்கேருந்து பார்த்தீங்கன்னா அது வரப்பு தெரியுதுங்களா, அதிலேருந்து நம்மளுக்கு தார் ரோடு ஃப்ரண்டேஜ், அந்த கிணறு எண்டு வரைக்கும் நம்மளுக்கு தார் ரோடு ஃப்ரண்டேஜ் வரும். இடம் பார்த்தீங்கன்னா பியூர் ரெட் சாயில் மண்ணு தாங்க. பியூர் ரெட் சாயில் மண். 2 ஏக்கருக்கு புஞ்சை தான் இந்த இடம். இதுக்கு மேல் துண்டு, அதுக்கு மேல் துண்டு, மொத்தம் 3 துண்டு இருக்குது இல்லைங்களா. அங்கேருந்து ரைட் அந்த லாஸ்ட்டு துண்டுலேருந்து ரைட் எடுத்தால் அதேமாரி அங்கே ஒரு மூணு துண்டு வருங்க. மொத்தம் 6 துண்டு வரும். 1 2 3. அந்த லாஸ்ட்டு துண்டுலேருந்து ஒரு எல் கட்டிங் எடுத்து அங்கே ஒரு 3 துண்டு வருங்க. ஓகேங்களா? Pure red soil, tar road frontage plus ஒரு கிணறு. நம்மளுக்கு 2 ஏக்கரு வந்தவாசி தாலுக்காவில் இருக்குது. ஓகேங்களா? ரேட் என்ன சொல்கிறாங்கன்னா 23 சொல்கிறாங்க, பேசலாம். ஓகே காய்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thank you.